ARMSTRONG குத்து சண்டை தெரிந்தவர் என்பதால் ஒரு பாதுகாப்பிற்கு வெடிகுண்டு எடுத்து சென்றதாக குற்றவாளிகள் தெரிவித்துள்ளதாக அண்மை தகவல் கிடைத்துள்ளது. தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவர் ARMSTRONG குத்து சண்டை தெரிந்தவர் என்பதால் வெடிகுண்டு வீசி கொலை செய்ய திட்டம் தீட்டியதாக சரணடைந்த நபர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் முரளி இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் முரளி, இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ARMSTRONG நேற்று 6 பேர் கொண்ட மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக பெரம்பூர் பகுதி முழுவதுமாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு வீடியோவாக வெளிவந்திருக்கிறது. அவரை வெட்டக்கூடிய அந்த வீடியோ மட்டும் இன்னும் வெளியே வரவில்லை. சிசிடிவிகளை போலீசார் கைப்பற்றியிருக்கிறார்கள். மேலும் அவரை வெட்டி சென்று அந்த குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை மட்டும் வெளியிட்டிருக்கிறார்கள். முதற்கட்ட தகவலில் ஆம்ஸ்ட்ராங்குடைய கழுத்து மேல் பகுதி, காது, கழுத்து, வலது சுண்டு விரல் ஆகியவை துண்டாகி இருக்கிறது. இந்த இடத்தில் அவர் கையில் நாட்டு வெடிகுண்டுகளையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். ஒருவேளை ARMSTRONG ஒருவேளை அவர்களிடம் தப்பித்தால் நாட்டு வெடிகுண்டுகளை வீசி அவரை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியிருப்பதாக இரண்டாவது கட்டமாக போலீசாரிடம் அவர்கள் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். முதற்கட்ட தகவலில் அவருடைய, அதாவது ஆற்காடு சுரேஷுடைய தம்பி அண்ணனை கொலை செய்ததாக அவருடைய பிறந்த நாள் அல்லது இறந்த நாளுக்குள் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய வேண்டும் என அவர்கள் ஏற்கனவே சதித்திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பாக போலீசார் ஏற்கனவே 3 முறை அவரிடம் அறிவுறுத்தியிருப்பதாகவும், ஆனால் அவர்கள் தற்செயலாக நடந்து சென்றதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த பகுதியில் மட்டுமே 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனையடுத்து இந்த அடுத்த கட்டமாக ஒருவேளை அவர் இந்த குற்ற சண்டை தெரிந்திருக்க காரணத்தினால் கத்தியில் வெட்டக்கூடிய அந்த நபர்களை தடுத்து விட்டால் நாட்டு வெடிகுண்டுகளை வீசி அவர்களை கொலை செய்ய திட்டம் தீட்டியிருப்பதாகவும் தற்பொழுது வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். அண்ணா நகர் காவல் நிலையத்தில் சரணடைந்த அந்த 6 குற்றவாளிகளை தற்பொழுது எழும்பூர் நீதிமன்றத்தில் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க இருப்பதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அவருடைய உடலானது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் எம்பாமிங் செய்வதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த 6 நபர்களும் 8 நபர்களும் தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தொடர்ச்சியாக போராட்டங்களும் மற்றும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்தி வருகிறார்கள். மேலும் இந்த விவகாரத்தில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் முழக்கமிட்டு கோஷங்களை எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் பெரம்பூர் கட்சி அலுவலகத்தில் அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் தொண்டர்கள் என அனைவரும் நேரடியாக சென்று வருகிறார்கள். இதனையடுத்து கட்சி அலுவலகம் பின்புறமாக இருக்கக்கூடிய பந்தர் கார்டன் பள்ளியில் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பெரம்பூர் பகுதி முழுவதுமாக 500க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் தொடர் விசாரணைகள் இந்த விவகாரத்தில் நடத்தப்பட்டு வருவதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வருணியா.
முரளி, விவரங்களுக்கு நன்றி.